திருப்படல்கள் நூற்று பதினெட்டு ஒன்று இரண்டு மற்றும் நான்கு மேலும் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு முடிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு ஆயிற்று ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியினால் இதுவே இன்று அக்களிப்போ அகமகிழ்வோம் ஆண்டவரே மீட்பொருளோம் ஆண்டவரே வெற்றி தாரோம் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் ஆண்டவரது இல்லத்தின் என்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம் ஆண்டவரே இறைவன் அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார் கிளைகளை கையில் ஏந்தி விழாவினை தொடங்குங்கள் பீடத்தின் கொம்புகள் வரை பவனியாக செல்லுங்கள்